எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு தசை நடப்பில் இருந்தால் அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன் நடக்கும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். குரு மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவராக வருவார். ருண ரோக சத்ருஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் கடன் நோய் எதிரியை பற்றி குறிக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம். அதே போல் மூன்றாம் இடம் உங்களுடைய சகோதரர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, ஆண் பெண் அவர்களுடைய அமைப்பை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த மூன்றாம் இடம் வரும். அத்தகைய வகையில் இந்த குரு பகவான் தன்னுடைய தசா அமைப்பு நடக்கும்போது இந்த இரண்டு ஆதிபத்திய நிலையில தான் தருவார். துலா லக்னம், இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் காலபுருஷனுக்கு ஏழாம் இடமா இருக்கிறதுனால நட்பு நட்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக நீங்கள் இருப்பீங்க. உறவை விட நட்பை தான் பெருசாக நினைப்பீங்க. உங்களுக்கு உறவுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கும். அதே போல் இங்கே சனி உச்ச அமைப்பை பெறுவார். நாலுக்கும் ஐந்துக்கும் உடைய சனி உச்ச அமைப்பை பெறதுனால உழைப்புக்கு அஞ்சாதவர்கள். அதனால தான் நீங்கள் வந்து தராசை போல் ஒரு நேர்மையான ஒரு அமைப்பை உடையவர்கள். அதே போல் இந்த துலத்தில் பிறந்தவர் சரம் ராசியாக வரும். இந்த ராசி பஞ்சபூத தத்துவத்தின்படி இது வாயு காற்று ராசியாகவும் வரும். இதற்கு அதிபதி சுக்கிரன். அப்போ குருவுக்கும் சுக்கிரனுக்கும் எதிர்த்தன்மை உடையது. குரு வந்து சுப காரியங்களுக்கு காரக கிரகமாகவும், அதே போல் சுக்கிரன் சுகபோக வாழ்க்கைக்கு காரக கிரகமாகவும் வருவார். குரு அணிக்கு லக்னங்களுக்கு அதிபதி குரு. அதே போல் சுக்கிர அணிகளுக்கு அதிபதி இந்த சுக்கிரன். அத்தகைய தன்மையில் இந்த குரு தசையானது பன்னெண்டு ராசிகள் அமர்ந்தாலோ, அதே போல் இந்த மூன்று நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வயது காலங்களில் தசா அமைப்பு வந்தால் அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன் நடக்குன்றதை பற்றியும் பார்த்துடலாம். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு சித்திரையில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி இரண்டு வயதில் உங்களுக்கு குரு தசை வரும். இந்த வயது காலங்களில் உங்களுக்கு குரு தசை வந்தால் நல்ல திருமணம், நல்ல குழந்தை அமைப்பு. ஏன்னா குழந்தைக்கு காரகிரகம் குரு. அதே போல் இவர் எந்த இடத்தை பார்க்குறாரோ அந்த இடத்தை சிறப்பிப்பார். குறிப்பாக உங்களுடைய லக்னத்திலே அமர்ந்து ஏழாம் வீட்டை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த ஏழாம் இடம் சிறப்பான நல்ல கணவன் மனைவி உறவு, நண்பர்கள், கூட்டு தொழில் அமைப்பு, இது போல் சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இவருடைய பார்வை சிறப்பான நன்மைகளை தரக்கூடியது. கோடி குற்றங்களை நீக்கக்கூடிய அமைப்பு இவருடைய பார்வைக்கு உண்டு. அதே போல் அந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாவது தசையாக இந்த குரு தசை வரும். பதினெட்டு வயதிற்கு மேலே இந்த குரு தசையானது வரும். இரண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது வயது காலகட்டத்தில் இந்த குரு தசை வரும். உங்களுக்கு ஏற்ற இப்போது ஐந்தாம் இடத்தை பார்த்துருந்தாருன்னு வைங்க, ஒரு அதிசயமான ஒரு பூர்வீக அமைப்பில் நீங்கள் பிறப்பீங்க. உங்களுக்கு தேவையான அந்த விளையாடும் பருவத்தில் கேட்ட பொம்மைகள் கிடைக்கும், நல்ல துணிமணிகள் கிடைக்கும். இது போன்ற அமைப்புகள்லாம் சிறு வயது காலங்கள் இருக்கும். படிக்கும் வயதுகளில் நல்ல படிப்பு அமைப்புகள்லாம் அமை அமையக்கூடிய ஒரு நல்ல அமைப்புலாம் இருக்குது. அதே போல் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தால் உங்களுக்கு ஆரம்ப தசையே இந்த குரு தசையாக வரும். இந்த குரு தசையானது உங்களுடைய குழந்தை பருவம் சிறப்பாக இருக்கும். நல்ல தாய் தகப்பன் உறவு இது போன்ற அமைப்புகள்லாம் இங்கே தரும். ஒன்பதாம் இடத்தை இவர் வந்து பார்வை செய்தார்னா இங்கே லக்னத்திலேயே அமர்ந்து ஒன்பதாம் பார்வையாக இவர் ஒன்பதாம் இடத்தை பார்வை நல்ல தகப்பன் உறவு சிறப்பாக இருக்கும். தகப்பன் வழியும் நல்ல ஒரு அமைப்பு பெறக்கூடிய ஒரு சூழல்லாம் இருக்கும். அதே போல் இந்த பன்னெண்டு ராசிகளில் இந்த குரு அமர்ந்தால் எத்தகைய தன்மையில் இருப்பார். மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவராக இவர் இருந்து இவர் வந்து உங்களுடைய லக்னத்திலே அமர்ந்தார்னா லக்னத்தில் குரு அமர்வது சிறப்பு. ஆனால் ஆறுக்குடைய இந்த குரு பகவான் அமரும்போது கடன் பெற்று எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. குரு ஒரு இடத்த பார்த்தாலும் அமர்ந்தாலும் நோய் தாக்கம் தரமாட்டார். அந்த வகையில் ஒரு நன்மையை இங்கே தருவார். ஒரு மந்தமான ஒரு அமைப்பையும் தருவார். எப்பயுமே வந்து ஒரு எதிரிகளால் ஒரு அச்சுறுத்தல் கூடிய ஒரு அமைப்பு. இவர் ரொம்ப அடி அடிதடியான ஒரு ஆள் கிடையாது. குரு சாஃப்டான கேரக்டர். அதனால் மறைமுகமான ஒரு அமைப்புகளில் தான் இவர் ஆறாம் வீட்டு பலனை செய்வார். அதே போல் இரண்டாம் இடத்துல மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர் இங்கே இரண்டாம் இடத்துல அமரும்போது ஆறாம் வீட்டிற்கு பாக்கியஸ்தானத்திலையும் மூன்றாம் வீட்டுக்கு இங்கே பன்னெண்டாம் இடத்துலையும் இந்த குரு அமர்வார். அத்தகைய வகையில் சகோதரர்களால் சில விரைய செலவுகளும் உண்டாகும். இது காலபுருஷனுக்கு இரண்டாம் எட்டாம் வீடாகவும் இந்த விருச்சிகம் வர்றதுனால தேவையில்லாத அலைச்சல்களையும் சகோதரர்களால் கொடுப்பாரு. அதே போல் வேலையில் சில நல்ல அமைப்பு, வருமானம் அமைப்பு இதெல்லாம் கொஞ்சம் தருவார். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை அங்கே தருவார். குரு நண்பர் வீட்டில் அமர்றாரு. அந்த வகையில் குடும்பம் அமைப்புக்கெல்லாம் நல்லா இருக்கும். குரு இரண்டில் அமரும்போது வார்த்தை கொடுத்துட்டாங்கன்னா அதை வந்து காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணத்தில் அவங்க இருப்பாங்க. அத்தகைய வகையில் இங்கே அமர்வது என்பது சிறப்பு. அதே போல் உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று அமரக்கூடிய குருவால சகோதர உறவு சிறப்பாக இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளை நல்ல ஒரு அமைப்பு உண்டாகும். இது தனுசு வீடுன்றதுனால குரு இங்கே அமரும் பொழுது இங்கே தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக துலாத்திற்கு லாபஸ்தானத்தை பார்ப்பார். அது ஒரு சிறப்பு. லாப உயர்வு, மூத்தவர் வகையில் அனுகூலம். அதே போல் உங்களுடைய அபில ஆசைகள், உள் மனதில் உள்ள ஆசைகளை நிறைவேற்று நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இங்கே அமர்வார். நான்காம் இடம் இங்கே நீச்ச அமைப்பு பெறுவார். குரு வந்து எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் நீச்ச அமைப்பை பெறுவது அவ்வளோ சிறப்பில்லை. ஏன்னா புத்திரகாரகன் தனகாரகன் நீச்ச அமைப்பு போகிற போது தனப்புழக்கமும் அதே போல் புத்திர சந்தானமும் இங்கே வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். அந்த வகையில் நீச்ச அமைப்பு பெறுவது அவ்வளவு சரியாயில்லாத அமைப்பு. ஐந்தாம் இடத்துல இங்கே ஒரு அமர்வது ஒரு வகையில் நல்லது. சனியினுடைய நிலைமையை பொறு பொறுத்து உங்களுடைய குழந்தைகள் தனவரவு இது போன்ற அமைப்புகளை இங்கே பண்ணுவாங்க. காலபுருஷன் பதினோராம் வீடாகவும் இது வர்றதுனால சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் இங்கே தருவார். ஆறாம் இடம், ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் வலுத்திருக்காரு. நல்ல வேலை வாய்ப்புகளை தருவார். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேலை வாய்ப்பு, கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இங்கே தருவார். இவங்க ஆறாம் இடத்தில் அமர்ந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பாரு ஒன்பதாம் பார்வையா. அத்தகைய வகையில் நல்ல குடும்பம், நல்ல வருமானம் இது போன்ற அமைப்புகளை தருவார். ஏழாம் இடம் உங்களுடைய லக்னத்தை பார்ப்பார். இங்கே அமர்வது சிறப்பு. நட்பு வலுவும் பெறுவார். செவ்வாயினுடைய நிலையை பொறுத்து, அதாவது குறிப்பாக வந்து துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் மருத்துவர்களாக இருக்க மாட்டீங்க. இருந்தாலும் உங்களுடைய பார்ட்னர்கள் நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், இவர்கள் வந்து செவ்வாயினுடைய நிலையை பொறுத்து இவர்கள் வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. டாக்டர் இது போன்ற அமைப்புகளில் இருப்பாங்க. இங்கே குரு அமர்வது நல்லது. இங்கே ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார். நல்ல சகோதர தன் வீட்டை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது நல்ல சகோதரம் எடுக்கக்கூடிய முயற்சிகளை நல்ல ஒரு வெற்றியான ஒரு அமைப்பு இதெல்லாமே தருவார். ஏழில் குரு அமர்வது கூட ஒரு வகையில் நல்லது. இங்கே நட்பு வலு பெற்று தான் அமர்றாரு. உங்களுடைய கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எட்டாம் இடம், எட்டாம் இடத்துல வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான ஒரு சில நல்ல ஒரு அமைப்புகளை தருவார். இங்க பகைத்தன்மையும் அடையிறாரு. மூன்று ஆறு கூடையவர் இங்க எட்டாம் வீட்டில் அமர்றதுனால சகோதர வகை உறவுகளையும் அதே போல எடுக்கக்கூடிய முயற்சிகளிலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில், வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல இங்க இங்கே குரு அமர்வது, பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்வது நல்லது. இருந்தாலும் இது எதிர்த்தன்மையான வீடு. அதே போல் உங்களுடைய லக்னத்திற்கு புதன் நண்பர், உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பை தான் இங்கே செய்வார். லக்னத்தையும் பார்த்துருவார், ஏழாம் பார்வையாக முயற்சி ஸ்தானத்தையும் பார்ப்பார். இது போன்ற அமைப்புகள் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஒன்பதாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். அந்த வகையில் நல்ல பூர்வீகம், குழந்தைகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் இங்கே தருவார். உங்களுடைய ப லக்னத்திற்கு பத்தாம் இடம் இங்கே உச்ச அமைப்பு பெறுவார், நல்ல தொழில் அமைப்பை தருவார். குறிப்பாக வந்து பத்தில் வந்து குரு அமர்வது அவ்வளோ சிறப்பு இல்லை. இருந்தாலும் இங்கே உச்ச நிலையை பெறக்கூடிய குரு பகவானால் நல்ல ஒரு தொழில் அமைப்பை தருவார். ஜீவன அமைப்பு சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்ப்பார். தன்னுடைய ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்ப்பார். நல்ல வண்டி வாகனம், வீடு, உடல் சுகம், இது போன்ற அமைப்புகளை கொடுப்பாரு. அடுத்ததான் பதினோராம் இடம் தன்னுடைய நண்பர் வீட்டில் அமர்றாரு, நட்பு நிலையை அடைவார். தவிர தன்னுடைய ஆறாம் வீட்டிற்கு ஆறாம் வீட்டில் அமர்ந்து வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில விஷயங்கள் பொருந்தாத ஒரு அமைப்பை கொடுத்தாலும் கூட உங்க சகோதர வகையில சில நன்மைகளை ஏற்படுத்துவார். எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான லாபகரமான ஒரு விஷயமாக தருவார். பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்துல இங்க குரு அமரும் பொழுது இங்க நட்பு நிலையை அடைகிறாரு. இங்க உங்களுடைய ஆறாம் இடம் நல்ல வேலை, கேட்ட இடத்துல பணம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. இங்க என்னன்னா ஒரு விஷயம்னா, இங்க ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு எதிரிகளுடைய அமைப்பை ஊக்குவித்து அவர்களோட தொல்லைகளையும் தருவார். அதே போல இதற்கு நிவர்த்தியும் விடு. ஒன்பதாம் பார்வை எட்டாம் இடத்தையும் பார்த்துருவாரு. அந்த வகையில எதிரிகளுடைய தொல்லைகள் இருந்தாலும் கூட அதற்கான சரி செய்யக்கூடிய இடம் எட்டாம் இடம். இந்த இடத்தையும் பார்வை செய்யறதுனால எதிரிகள் அடிக்கடி தோன்றுவாங்க, மறைவாங்க. இது போன்ற அமைப்புகளை தருவார். வேலை விஷயத்துல நல்ல ஒரு அமைப்பு இதெல்லாமே இருக்கும். வண்டி வாகன யோகா அமைப்புலாம் தருவார். பொதுவாக வந்து குரு ஒரு சுபகிரகம் என்பதனால் எந்த லக்னமாக இருந்தாலும் பெரிய தாக்கத்தை தரமாட்டார். இருந்தாலும் இங்கே துலா லக்னத்திற்கு ஆறாம் வீட்டு பலனையும் இங்கே செய்வார். எப்பயுமே வந்து நீங்கள் கடனாளியாக தான் இருப்பீங்க. இந்த குரு தசையில் கடன் வாங்கி தான் ஒரு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கி தான் வந்து படிக்கக்கூடிய அமைப்பு, இது போன்ற அமைப்புகளாக தான் தருவார். ஆறாம் வீட்டு பலனை தான் அவர் அதிகமாக தருவார். அதே போல் சுப விரய செலவுகளையும் அதிகமாக தருவார். பெரிய கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். இருந்தாலும் வந்து துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய அணி லக்னத்தில் தசா நடக்கும்போது நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. அதனுடைய மனப்போக்கு தான் உங்களுக்கு இருக்கும். குருவினுடைய தசா அமைப்பு நடக்கும்போது ஒரு உங்களுக்கு வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழலான ஒரு அமைப்பு தான். குரு வந்து உபன்யாசம் பண்ணுவார், நீங்கள் அதை காது கொடுத்தே கேட்க மாட்டீங்க. நீ நான் சொல்கிறத நீ கேளுன்ற மாதிரி தான் வந்து இந்த சுக்கிரன். ஏன்னா அசுர குருவாக வருவார். எதையுமே வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் தான் யோசிப்பீங்க. அவர் எல்லாருக்குமே நல்லதை பற்றி தான் அவர், அதை நீங்கள் காது கொடுத்து கேட்க முடியாது, அந்த அமைப்பில் இருக்கும். குரு செவ்வாய் ராகு சனி இது போன்ற கிரகங்களுடன் இணைவு பெற்றுவது சிறப்பில்லை. குரு தசை கெடும். அதே போல் இந்த சனி செவ்வாய் தசைகள் சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுடைய ஏழுக்குடையவரும் இரண்டு கூடையவருமா செவ்வாய் வர்றதுனால செவ்வாய் தசை கூட வருமானம், குடும்பம், நல்ல மனைவி கணவன் உறவுகள், நட்பு உறவுகளை தரும். அதே போல் சனி தசையும் நடப்பில் இருக்கும்போது நல்ல வண்டி வாகன யோக அமைப்பும், அதே போல் பூர்வீக புத்திர சந்தான யோகமும் இங்கே வந்து சனி தசையில் இருக்கும். ஆனால் அதே போல் ராகு தசை, ராகு தசை தான் உங்களுக்கு சிறப்பான யோகங்களை தரக்கூடிய ஒரு தசைன்னா துலா லக்னத்திற்கு ராகு தசை தான். ஒன்றுமே இல்லாதவரை திடீர் வசதி வாய்ப்புகள் உடையவராக ஆக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ராகு. அதே வகையில் உங்களுடைய நான்காம் இடத்துல இருந்தால் லக்ஸரியான வீடு, வண்டி வாகனங்கள் இது போன்ற அமைப்பை தருவார். இங்கே குருவும் இங்கே அமையப்பட்ட நீச்ச அமைப்பில் இருந்தாலும் கூட ராகு சுபத்தன்மைப்படுத்தி சனியினுடைய நிலைமையை பொறுத்து ஒரு வண்டி வாகனம் வீடு சம்மந்தப்பட்டாங்க. அதே போல் உடல் சுகம் நான்காம் இடத்தில் இரு அமையக்கூடிய இந்த ராகுவான் உடல் சம்மந்தப்பட்ட ம விஷயங்களில், தாய் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த விஷயங்கள்லாம் கெடுத்து இங்கே வண்டி வாகனம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு நன்மையை தருவார். ஐந்தாம் இடத்துல அவர் அமரக்கூடாது, அது சிறப்பு இல்லை. மற்றபடி ராகு தசையானது ஆறு மூணு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் அமர்ந்து உங்களுக்கு தசை நடக்கும் பொழுது இங்கே பதினோராம் இடம் கூட சூரியனுடைய இடமா வர்றதுனால சில லாபகரமான விஷயங்கள் இருந்தாலும் கூட சிம்மத்தில் ராகு அமர்வது அவ்வளோ சிறப்பு இல்லை. அதே போல் சந்திரன் கடகத்திலும் ராகு அமர்வதும் சிறப்பு இல்லை. மற்றபடி ஆறாம் இடத்துல மூன்றாம் இடத்துல அமரும் போது இங்கே தனுசு மனையிலாக கோந்த கோதண்ட ராகுவாகவும், அதே போல் ஆறாம் இடத்துல ராகு அமரும்போது சிறப்பான நன்மைகளும் தருவார். மற்றபடி குருவுடன் இங்கே வலுப்பெற்று அமர்ந்திருந்தால், ராகு ஆறாம் இடத்தில் அமர்ந்து குரு மூன்றாம் இடத்தில் அமர்வு பெற்றாலோ இல்லை இரண்டாம் இடத்தில் அமர்ந்து இந்த ராகுவை பார்த்தாலோ ராகு தசை உங்களுடைய வேலை ஆட்கள் மூலியமாக நல்ல ஒரு அமைப்பு, வெளிதூர அமைப்புகள் மூலியமாக நல்ல வேலை வாய்ப்புகள் இது போன்ற அமைப்புகளை கொடுத்து கடன் வாங்கியாவது நீங்கள் வசதி வாய்ப்புகளுடன் வாழக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துவார். அத்தகைய தன்மையில் இந்த குரு தசையானது எத்தகைய லக்னமாக இருந்தாலும் அவர் இருக்கும் இடத்தை பொறுத்து, இணைவை பொறுத்து, பார்வை பலனை பொறுத்து நன்மைகள் ஏற்படும்னு சொல்லி விடைபெற்றுக்கிற நண்பர்களே, நன்றி, வாழ்த்துக்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுக்க விரும்புகிறவங்க உங்களுடைய பிறந்த ஊர், பிறந்த தேதி, மற்றும் நேரம் இது என்னுடைய வாட்ஸ்அப்பிற்கு தொடர்பு கொள்ளுங்க. குறைந்த கட்டணத்தில் உங்களுடைய உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்துக்கலாம். லக்னம், ராசி, நட்சத்திரம், தசாபுத்தி இதை வச்சுத்தான் கோச்சார பலனுடன் இணைத்து பார்க்கும் பொழுது ஒரு முடிவுக்கு வர முடியும். அத்தகைய வகையில் நமது சேனலில் ராசி பலனும் வார ராசி பலன் மாத ராசி பலனும் வருது நண்பர்களே. பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.